மஞ்சள் காய்ச்சலுக்கு தனியார் மருத்துவமனைகளில் போடப்படும் தடுப்பூசிகள் விமான நிலையங்களில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று மக்கள் நலத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கொரட்டூரில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்காவில் ஒரு சில நாடுகளுக்கும் செல்பவர்களுக்கு மஞ்சள் காமாலைக்கான தடுப்பூசி, அதை எல்லோ ஃபீவரை தடுப்பதற்கு, மஞ்சள் ஜுரத்தை தடுப்பதற்கு எல்லோ வேக்சின் போட வேண்டும் என்பது விதி. அந்த எல்லோ வேக்சின் போட்டு சென்றால் மட்டுமே விமான நிலையங்களில் அவர்களுக்கு அந்த நாடுகளுக்கு செல்வதற்கான அனுமதி கிடைக்கும். அதேபோல் அங்கிருந்து திரும்பி வரும்போதும் கூட அந்த எல்லோ வேக்சின் போட்டிருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் நம்ம ஊர்களிலும் அனுமதிப்பார்கள். இது தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிற ஒரு நிலை. அந்த வகையில் நம்முடைய கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் ஏற்கனவே இந்த எல்லோ வேக்சின் போடப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தனியார் மருத்துவமனைகளிலும் கூட எல்லோ வேக்சின் போடப்படும் என்கின்ற அறிவிப்பை தொடர்ந்து பலர் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று எல்லோ வேக்சின் போட்டு இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் செல்லுகிற நிலை இருக்கிறது. இதில் ஒரு பெரிய சங்கடம், வெளிநாடுகளுக்கு போகும்போது இதை அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி அனுமதிப்பதில்லை. இந்த பிரைவேட் மருத்துவமனைகளில், தனியார் மருத்துவமனைகளில் எல்லோ வேக்சின் போட்டால் அனுமதிப்பதில்லை. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்த எல்லோ வேக்சின் போடப்படுவது என்பது 3 இடங்களாக பிரிக்கப்பட்டு இன்றைக்கு முழு நேரமும் அந்த எல்லோ வேக்சின் போடப்படும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் இருப்பதைப் போலவே அங்கே இந்த எல்லோ வேக்சின் போடப்பட்டு வருகிறது. இரண்டாவதாக துறைமுகம் போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற மருத்துவ மையத்தில் இந்த எல்லோ வேக்சின் போடப்படுகிறது. தூத்துக்குடி துறைமுக வளாகத்தில் இருக்கிற ஒரு அந்த மருத்துவ அமைப்பில் அங்கேயும் எல்லோ வேக்சின் போடப்படுகிறது. ஆக பொதுமக்களுக்கு இதன் மூலம் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், எல்லோ வேக்சினை தனியார் மருத்துவமனைகளில் போட்டு விமான நிலையங்களுக்கு போகும்போது அல்லல் பட வேண்டாம், அங்கே அதை அனுமதிப்பதில்லை. எனவே அரசின் சார்பில் போடப்படுகிற இந்த எல்லோ வேக்சினை தூத்துக்குடி, சென்னை துறைமுகம், கிங் இன்ஸ்டிடியூட் போன்ற அரசின் சார்பில் போடப்படுகிற எல்லோ வேக்சினை மட்டுமே போட்டு ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கு போவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.